வாங்க sir, Uzhavan real estate video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் சார். சார், இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 50 சென்ட்டு. ஆமாங்க சார், சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ரைட்டுங்களா? இது கரெக்டாக நமக்கு வந்தவாசியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து இருக்குது சார். ஆமாங்க சார், ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. வில்லேஜுக்கும் இதுக்கு எவ்வளோ தூரம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு இது சார். இப்போ இந்த மண் வந்து கூட ரெட் சாயில் வந்து மாற்றுறதுக்கு கூட இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். ஆமாங்க சார். இதில் என்னன்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா நெல் கரும்பு அந்த மாதிரி போட்டுட்டு சாயில் வந்து மாறிடுச்சுன்றதுனால ரெட் சாயிலோட ஃபார்ம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க சார். அந்த மாதிரி 2 கிணறு இருக்குது சார். 2 கிணறுமே சூப்பரான ஒரு வளமான ஒரு கிணறு. ஆமாங்க சார். இந்த 6 ஏக்கராவுக்கு ஒரு கிணறே போதும் சார். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கிணறு தான் சார். ரைட்டுங்களா? தென்னை மரம் வந்து ஒரு 10 தென்னை மரம் இருக்குது. அதே மாதிரி பைப் லைன் வந்து எல்லா இடத்துக்குமே இருக்குது சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நீங்கள் இடம் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், அந்த பவுண்ட்ரி வந்து நெல் அந்த கடலக்காய் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பவுண்ட்ரி சார். சுற்றிலும் அதே மாதிரி வந்துட்டு ஒரு 50-60 தேக்கு மரம் வந்து வச்சுருக்கிறாங்க. Right sir. இப்போ இன்னொரு சர்வீஸை வந்து பார்க்குறதுக்கு போயிட்டுருக்கோம். முதல் சர்வீஸை வாங்க நம்ம சர்வீஸை போய் பார்க்கலாம். ரைட்டுங்களா? இங்கே வந்து அந்த வரப்பு வரைக்கும் இருக்குது சார். இப்போ தான் சார் நெல் பயிர் போட்டு அறுத்து எடுத்துருக்குறாங்க. ரைட்டுங்களா? இங்கே பாருங்கள், இந்த சைடில் பாருங்கள், இது ஃபுல்லாகவே பைப் லைன் இருக்குது சார். ஒரு சென்ட்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான், பேசலாம் சார் கண்டிப்பாக. இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா? பாருங்கள், பைப் லைனு, கிணறு, அந்த இன்னொரு கிணறு, ஃபஸ்ட்டு கிணறு வந்து பார்க்க வந்திருக்கோம் சார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு கிணறு சார். இதுவே வந்து ஒரு 6 ஏக்கராவுக்கு பாயக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த கிணறுக்கு இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? வாங்க இன்னொரு சர்வீஸு, இன்னொரு கிணறு போய் பார்க்கலாம். ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நான் வந்து சைட்டு பிடிச்ச மாதிரியெல்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி லோ பட்ஜெட்டோட சைட்டும் இருக்குது. பாருங்கள், சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். ஜிக்ஜாக் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேலும் என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா அந்த சர்வீஸு. இப்போ நம்ம இன்னொரு சர்வீஸ் வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். பாருங்கள் சார், இன்னொரு சர்வீஸு, இன்னொரு கிணறு. ரைட்டுங்களா? இந்த 2 கிணறு மொத்தம் 6 ஏக்கர் சார். 6 ஏக்கர் 50 சென்ட்டு. இதை ரெண்டாக கூட பிரித்து எடுத்துக்கலாம் சார். ஆமாங்க, 2 பேர் கிடச்சாங்கன்னா கூட 2 பேரை ஃப்ரெண்டுங்க இருந்தால் கூட 2 பேரை பிரித்து எடுத்துக்கலாம். அதான் 3 ஏக்கர், 3.5 ஏக்கர் ஒன்று, 3 ஏக்கர் ஒன்று, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா 3.25 ஏக்கர், 3 ஏக்கர் 25 சென்ட்டு. நன்றி, வணக்கம்.